நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, STR forty nine திரைப்படம் வந்து எடுக்கப்படுமா இல்லையா அப்படின்னு டீட்டெயில் பார்க்கலாங்க. சிம்பு சந்தானம் இருவருமே வந்து இணைந்து நடிக்கக்கூடிய STR forty nine திரைப்படத்தோடைய பூஜைகள்லாம் வந்து ரீசெண்டாக வந்து நடைபெற்றுங்க. பூஜைகள் நடைபெறப்பட்டு ஜூன் மாத தொடக்கத்தில் இந்த திரைப்படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடைபெற இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு இந்த படம் வந்து எடுக்கப்படாது அப்படின்னு சொல்கிற அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த படம் வந்து ஏன் எடுக்கப்படாதுன்னு டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. சர்ச்சை ஒரு பக்கம், படங்கள் ஒரு பக்கம் என இருப்பவர் தாங்க சிம்பு அவர்கள் வந்து முன்னதாக எக்கச்சக்கமான ஹிட் திரைப்படத்தின் மூலம் வந்து அவர் உடல் பருமன் வந்து உடல் எடை வந்து கூடின டைம் வந்து வெளியான திரைப்படங்கள் எதுவுமே வந்து ஓடலைங்க. அப்போது வந்து சினிமாவில் வந்து பெரிய ஒரு ஆர்வத்தில் வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டுமா இருந்தாங்களே தவிர அவருடைய படங்கள் எதுவுமே வந்து பெரிய அளவுக்கு வந்து ஓடப்படலைங்க. அதனைத் தொடர்ந்து உடல் எடைகளை வந்து குறைக்கப்பட்டு ஈஸ்வரன், வெந்து தணிந்தது காது, பத்து தலை திரைப்படங்களை வந்து நடிச்சிருந்தார். அந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு கலவையான விமர்சனங்கள் வந்து எல்லா திரைப்படமும் வந்து பெற்று தந்துங்க. மாநாடு திரைப்படம் வந்து ஒரு சிறப்பான ரீதியில் வந்து நல்ல விமர்சனம் வந்து கிடைக்கப்பட்டுங்க. அதனைத் தொடர்ந்து ரீசெண்டாக கமலஹாசனுடைய நடிப்பில் வெளியாக இருந்த மணிரத்னத்தோட இயக்கத்தில் உருவாக்கப்பட்ட தக்லைஃப் திரைப்படத்தில் வந்து சிறப்பு தோட்டத்தில் வந்து சிம்பு அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. அவர் செகண்ட் ஆக்டராக நடிச்சிருந்தாலுமே வந்து அவரோட ஆக்டிங் வந்து மக்கள் ரீதியில் நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிங்க. படம் ஃபெயிலியராக இருந்தாலுமே வந்து அவருடைய நடிப்புக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்பட்டுங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தோட கூட்டணியில் முடித்து விட்டு பார்க்கிங் படத்தோடைய இயக்குனரான பிரபலமான ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வந்து சிம்பு வந்து ஃபார்ட்டி நைன் திரைப்படத்துக்கு வந்து ஒப்புக்கொண்டாருந்துங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து கதாநாயகனாக வந்து சிம்புவும் அவருக்கு வந்து கூட சந்தானம் வந்து காமெடி ரோலில் வந்து நடிக்க இருப்பதாகவும் முன்னதாக வந்து புக்கிங் பண்ணியிருந்தார். காமெடி ரோலில் வந்து சந்தானம் எதுலேயுமே வந்து அவருடைய படத்தின் மூலம் வந்து நடிக்கப்படலைங்க. தற்போதைக்கு சிம்பு தான் எனக்கு உங்களுக்கு சினிமா வாழ்க்கையை வந்து கொடுத்ததாகவும் அதனால் வந்து அவர் எந்த ஆக்டிங்கோ எந்த படத்துக்கு கூப்பிட்டாலுமே வந்து நான் உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. சிம்புக்காக வந்து சந்தானம் இந்த திரைப்படத்தில் வந்து அவருக்கும் இணையான ஒரு கதாபாத்திரத்தை அமைக்கப்பட்டு இந்த படத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. சிம்பு ரசிகர்களுக்கும் சந்தானத்துக்கும் இது ஒரு கொண்டாட்ட ரீதியில் தாங்க இந்த திரைப்படம் வந்து அமையப்பட்டு இந்த படம் வந்து வெகு தொலைவில் வந்து படப்பிடிப்புகளை வந்து ஸ்டார்ட் பண்ண இருந்த நிலையில் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து கைவிடப்பட்டதாக வந்து சோசியல் மீடியா மட்டும் இல்லாமல் படக்குழு வந்து அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன் வந்து கைவிடப்பட்டு அப்படின்னு வந்து நீங்கள் ரீசெண்டாக கேட்டிங்கன்னா, படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கர் வந்து தற்போதைய அமலாக்கத்துறை விசாரணையில் வந்து அவருக்கு வந்து விசாரணை நடைபெற்று அவர் படங்கள் வந்து தயாரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு அப்படின்னு சொல்கிற ஒரு சிக்கலில் வந்து இருக்கிற காரணத்தினால வந்து தற்போதைக்கு இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடியூசர் இல்லாத காரணத்தினால வந்து இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற நிலையில தாங்க தற்போதைக்கு இருக்குதுன்னு ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லி ஆகணும். என்னதான் தயாரிப்பாளர் வந்து கைவிட்டாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து எடுக்கப்படும். ஆனால் ப்ரொடியூசர் வந்து சேஞ்ச் ஆகி வேறு ப்ரொடியூசர் வந்து கைவிடப்பட்டால் மட்டும்தான் இந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியமாக வந்து படங்கள் வந்து எடுக்கப்படுறது வாய்ப்பு அதிகம். நடிகர் சிலம்பரசனுடைய அப்கமிங் மூவிஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா குமார் அப்படி சொல்கிற திரைப்படத்தை வந்து கூகுள் இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. காட் ஆஃப் லவ் திரைப்படத்தை வந்து அஸ்வத் மாரிமுத்து இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க.
STR forty nine question மார்க்கும் எஸ்டிஆர் ஃபிஃப்டி வந்து தேசிங்கு பெரியசாமி இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக தற்போதைக்கு இருக்குதுங்க.